கல்யாண மேடையா, கலை உலக மேடையா, அரசியல் மேடையா, எந்த மேடையில் பேசினாலும் வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறியே தனது உரையை முடிப்பார் விஜயகாந்த். கலைஞர் கருணாநிதி அவர்களின் இந்த திருவாசகத்தை புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தன் இதய வாசகமாக வைத்து பேசி வருகிறார். காந்தியார் வலியுறுத்திய கதர் ஆடையே விஜயகாந்த் அவர்களின் ஒரிஜினல் ஆடை. சினிமா சம்பந்தப்பட்டது தவிர மற்றபடி எந்த விழாவாக இருந்தாலும் கதரே அணிவார் விஜயகாந்த். தன் அப்பாவிடமிருந்து கதர் அணியும் பழக்கத்தை கற்றுக்கொண்டவர் விஜயகாந்த். இவரை பின்பற்றி இவரின் நண்பர் இப்ராஹிம் ராவுத்தரும் கதர் மேல் காதலாக இருக்கிறார். இந்த மதுரை நண்பர்களைப் போலவே அவர்களது தந்தைகளும் நண்பர்களாக காங்கிரஸ் கட்சிக்காரர்களாக இருந்தவர்கள்.